ஓம் செந்தாமரையில் இருப்பவளே போற்றி. ஓம் செல்வத்தின் அதிபதியே போற்றி. ஓம் உன் தாழ் பணிந்தோம் போற்றி.
வணக்கம். மகர ராசிக்காரங்களுக்கு ஆகஸ்ட் மாத ராசி பலன்கள் எப்படி இருக்க போகுது அப்படிங்கிறத பற்றி தான் இந்த வீடியோவில் வந்து தெளிவாக வந்து பார்க்க போகிறோம். மகர ராசி காலபுருஷ தத்துவத்தின்படி பார்த்திங்கன்னா பத்தாவது ராசி, தொழில் ஸ்தானத்தை வந்து குறிக்கக்கூடிய ஒரு ராசி, உத்தியோகஸ்தானத்தை வந்து குறிக்கக்கூடிய ஒரு ராசி. ஏன்னா மகர ராசிக்காரங்க அப்படின்னாலே வந்து உழைப்புக்கு அஞ்சாதவங்க, கடுமையாக உழைக்கக்கூடியவங்க யார்? இந்த பன்னெண்டு ராசிகளில் வந்து கடுமையாக உழைக்கக்கூடியவங்க யார் அப்படின்னா இந்த மகர ராசிக்காரங்க தான். இந்த ராசி பத்தாவது ராசியாக வர்றதுனாலையுமே தொழில் ஸ்தானமாக வந்து வர்றதுனாலையும் தான் வந்து சனி பகவானுக்கு வந்து தொழில்காரகன் அப்படிங்கிற ஒரு பட்டமே வந்து கொடுக்கப்பட்டிருக்கு. உடம்புக்குள்ளே ஒரு இயக்கம் நடக்குதுன்னா அதுக்கு சனி பகவான் தான் முக்கிய காரணம். கால்கள் வந்து எவ்வளவு முக்கியம் ஒரு மனிதனுக்கு நடக்கிறதுக்கு, அந்த காலுக்கு அதிபதி வந்து சனி பகவான் தான். சனி பகவான் ஏதாவது ரொம்ப பாதிக்கப்பட்டிருக்கும் போது அவங்களுக்கு வந்து காலில் அடிபடுறது, காலில் வந்து பிரச்சனை வர்றது, நடக்க முடியாத ஒரு சூழ்நிலை கொடுக்கறது, இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாமே வந்து நடக்கும். வேலைக்காரங்களை வச்சு நல்லா சம்பாரித்து நல்லா பெரிய ஆளாகிறாங்க அப்படின்னாலே அவங்க ஜாதகத்தில் சனி வந்து கட்டாயம் வந்து பலமாக தான் இருப்பார். சனி பலம் இல்லை, பாவகிரகங்களோட சேர்க்கை பெற்று ரொம்ப மோசமான ஒரு அமைப்பில் இருக்கிறார் அப்படின்னா அவங்களுக்கு தான் வந்து அந்த வேலைக்காரங்க மூலிமா பிரச்சனை, திருட்டு விஷயங்கள் நடக்கிறது, இந்த மாதிரி வேலைக்காரங்க மூலிமா ஒரு பிரச்சனையை வந்து சந்திக்கிறாங்க அப்படின்னா அவங்களுக்கு வந்து கட்டாயம் வந்து சனி பகவான் வந்து பாதிக்கப்பட்டிருக்கும் போது அந்த பலன் எல்லாமே வந்து நடக்கும். அது சனியும் நல்லா இருந்து மகர ராசியும் நல்லா இருந்ததுன்னா அவங்களுக்கு வந்து தொழிலில் வந்து எந்த ஒரு பிரச்சனையுமே வந்து வராது. ஏழரை சனி நடந்தாலும் ஜென்மச்சனி நடந்தாலுமே தொழில் சார்ந்த விஷயத்தில் வந்து அவங்களுக்கு எந்த ஒரு பிரச்சனையுமே வந்து மேக்சிமம் வராது. மகர ராசிக்கு வந்து இப்போ எப்படி இருக்குது அப்படின்னு பார்த்தோம்னா, உங்கள் ராசி அதிபதினு சொல்லக்கூடிய சனி பகவான் உங்கள் ராசிக்கு ரெண்டாம் இடம் சொல்லக்கூடிய குடும்பஸ்தானத்தில் அமர்ந்து வக்கரகதி வந்து அடைஞ்சிருக்கிறார். குடும்பஸ்தானம், வாக்குஸ்தானம், தனஸ்தானம் சொல்லக்கூடிய ரெண்டாம் இடத்துல சனி பகவானுடைய சஞ்சாரம் இருக்கிறதுனால நீங்கள் வந்து யாருக்காவது பெரியவங்கிட்ட பேசும்போது கொஞ்சம் கவனமாக பேசுங்க. கொடுக்கல் வாங்கலில் வந்து கொஞ்சம் எச்சரிக்கையாக இருக்கிறது வந்து நல்லது. குடும்பத்துக்குள்ளே தேவையில்லாத சலசலப்புகள், சண்டைகள் வந்து வர்றதுக்கு வாய்ப்புகள் வந்து உண்டு. இருந்தாலுமே வந்து உங்களுக்கு ஏழரை சனியில் வந்து கடைசி பகுதின்னு சொல்லக்கூடிய குடும்பச்சனி, பாதசனின்னு சொல்லுவோம் அதைய. அந்த கடைசி பகுதி தான் வந்து உங்களுக்கு நடந்துகிட்ருக்குது. என்னதான் வந்து குடும்பச்சனி நடந்தாலுமே இன்னொரு பாசிட்டிவான பலன் என்ன அப்படின்னா மகர ராசிக்காரங்களுக்கு உங்கள் ராசிக்கு ஐந்தாம் இடத்துல குரு பகவான் அமர்ந்து தன்னுடைய ஒன்பதாம் பார்வையாக வந்து ஜென்ம ராசி வந்து பார்க்குறார். இது வந்து ஒரு அற்புதமான அமைப்பு. எந்த ஒரு பிரச்சனை வந்தாலுமே வந்து அதை ஜமாளிக்கக்கூடிய ஒரு ஆற்றல் வந்து உங்களுக்கு இருக்கும். ஜென்ம ராசியை வந்து குரு பகவான் பார்க்குறது வந்து ஒரு நல்ல அனுகூலமான பலன்கள் வந்து அதிகமாக வந்து நடக்கும்.
ஏன்னா உடல் காரகன் தான் வந்து சந்திரன். இந்த உடல் காரகனுக்கு குருவுடைய பார்வை விழுகும்போது அந்த உடலில் வந்து எந்த ஒரு தேவையில்லாத நோய் தொந்தரவோ இல்லை உடம்புல ஏதாவது பிரச்சனைகள் இருந்ததுனாலோ அதெல்லாமே வந்து ரெடி ஆகிறதுக்கு உண்டான ஒரு அமைப்பு ஏற்படும். அதுக்கப்புறம் வந்து மனோகாரகன், மனோகாரகன் என்ன ஓட்டத்துக்கு வந்து காரகன் அப்படிங்கும்போது அந்த மனசில் ஓடுற அந்த எண்ணத்துக்கு வந்து அதிபதி வந்து சந்திரன் தான். அப்படிங்கும்போது அந்த சுபகிரகன்னு சொல்லக்கூடிய குரு பகவான் வந்து அந்த சந்திரனை பார்க்கும்போது என்ன ஓட்டங்கள் வந்து ஒரே சீராக போகும். தேவையில்லாத குழப்பமோ பயமோ கண்டதை நினச்சி குழம்பிக்கிறது இந்த மாதிரி வந்து அசுபமான பலன்கள் வந்து எதுவும் நடக்காது. குருவுடைய ஒளி வந்து உங்கள் ஜென்ம ராசிக்கு விழுகும்போது அது நல்ல பலன்களை வந்து அது கொடுக்கும். தேவையில்லாத நெகட்டிவான சிந்தனைகள் வந்து எதுவுமே வந்து வராது. ஸோ இது வந்து ஒரு நல்ல அமைப்பு. அப்புறம் வந்து தாயாரை குறிக்கிறதும் வந்து சந்திரன் தான். அப்போ அந்த சந்திரனுக்கு குருவுடைய ஒளி ஒளி விழுகும்போது தாயாருக்கும் உங்களுக்கும் வந்து நல்ல ஒரு அந்யோன்யமான அமைப்பு. தாயாருடைய உடல் ஆரோக்கிய விஷயம் வந்து ஒரு நல்ல ஒரு பாதுகாப்புலாம் நல்லாயிருக்கும். அதுக்கப்புறம் உங்கள் ராசிக்கு வந்து மூன்றாம் அதிபதி பன்னிரெண்டாம் அதிபதினு சொல்லக்கூடிய குரு பகவான் உங்கள் ராசிக்கு ஐந்தாம் இடத்துல அமர்ந்து தன்னுடைய ஜென்ம ராசி பார்க்குறது வந்து ஒரு நல்ல அமைப்புன்னு சொல்லலாம். மூன்றாம் அதிபதி வந்து ஜென்ம ராசி பார்க்குறனால முயற்சிகள் வந்து வெற்றி அடையிறதுக்கு உண்டான ஒரு அமைப்பு. அதுக்கப்புறம் வந்து பத்திரம், டாக்குமெண்ட்ஸு, கம்யூனிகேஷன் சம்மந்தப்பட்ட விஷயத்துலேயும் வந்து உங்களுக்கு ஒரு நல்ல பலன்கள் வந்து நடக்கும். இளைய சகோதரர் யாராவது இருந்தாங்கன்னா அவங்க மூலிமா வந்து ஒரு அனுகூலமான பலன்கள் வந்து நடக்கிறது. அதுக்கப்புறம் வந்து அண்டை வீட்டாருடைய சப்போர்ட்டு, ஒருத்தவங்களுடைய சப்போர்ட்டு கிடைக்கணும் அப்படின்னா அந்த மூன்றாம் அதிபதி வந்து பலம் பெற்று உங்கள் ஜென்ம ராசி கூட தொடர்பாக இருக்கும்போது ஒருத்தவங்க மூலிமா வந்து உங்களுக்கு உதவிகள் வந்து கிடைக்க பெறுவீங்க. அதுக்கப்புறம் உங்கள் ராசிக்கு சுகாதிபதி லாபஸ்தானாதிபதினு சொல்லக்கூடிய செவ்வாய் பகவான் உங்கள் ராசிக்கு ஐந்தாம் இடத்துல அமர்ந்து குரு பகவான் கூட வந்து இணைகிறார். இது வந்து ஒரு நல்ல அமைப்புனே வந்து சொல்லலாம். ஏன்னா நான்காம் அதிபதி வந்து பலம் பெறும்போது வண்டி வாகனங்கள், வீடு சம்மந்தப்பட்ட விஷயம், தாயார் சம்மந்தப்பட்ட விஷயத்தில் வந்து ஒரு அனுகூலமான பலன்கள் வந்து நடக்கும். தாயாருக்கும் உங்களுக்கும் வந்து நல்ல ஒரு அந்யூன்யமான அமைப்பு ஏற்படுறது. அதுக்கப்புறம் வந்து லாபாதிபதி வந்து பலம் பெற்று அந்த லாபஸ்தானத்தையே பார்க்குறார். ஏன்னா செவ்வாய் பகவான் வந்து ஐந்தில் அமர்ந்து ஏழாம் பார்வையாக லாபஸ்தானத்தை வந்து பார்க்குறார். அப்படிங்கும்போது அந்த லாபஸ்தான விஷயங்கள் எல்லாமே வந்து உங்களுக்கு ஒரு பாசிட்டிவான பலனை கொடுக்கும். ஏதாவது ஒரு பொருளாதார ரீதியாக வந்து ஒரு லாபம் கிடைக்கிறது, ஆசைப்பட்ட விஷயங்கள் வந்து நடக்கிறது, ஏதாவது ஒரு சேமிப்பு வந்து பண்ணுவீங்க. இந்த காலகட்டத்தில் சேமிக்க தொடங்குறதுக்கு உண்டான ஒரு அமைப்பு வந்து ஏற்படும். அப்புறம் வீடு சம்மந்தப்பட்ட விஷயங்கள், வாகனம் சம்மந்தப்பட்ட விஷயத்துலேயும் வந்து உங்களுக்கு ஒரு நல்ல ஒரு அனுகூலமான பலன்கள் வந்து நடக்கும். அதுக்கப்புறம் வந்து ஒரு நல்ல வீட்டுக்கு குடி போகணும்னு நினச்சிட்டு இருந்த வீட்டுக்கு அது போகிறதுக்கு உண்டான ஒரு சூழ்நிலையை வந்து ஏற்படுத்தி கொடுக்கும்.
யோகாதிபதிகள் வந்து உங்கள் ஜென்ம ராசிக்கு மறைவு ஸ்தானத்தில் போகிறது வந்து கொஞ்சம் சாதகமற்ற அமைப்பு தான். எந்த ஒரு யோகமாக இருந்தாலுமே வந்து அதை முழுமையாக வந்து அனுபவிக்கக்கூடாது. ஏதாவது ஒரு தடங்கள் வந்து அது கொடுத்துட்டே இருக்கும். தடங்களுக்கு பின்னால் தான் அந்த விஷயத்தை வந்து நம்ம அனுபவிக்கிறதுக்கு உண்டான ஒரு அமைப்பை வந்து ஏற்படுத்தும். உங்கள் ராசிக்கு அவங்க எட்டில் மறைஞ்சாலுமே உங்கள் ராசியாதிபதினு சொல்லக்கூடிய சனி பகவானுக்கு சுக்கிரனுடைய பார்வை புதனுடைய பார்வை விழுகிறது வந்து ஒரு நல்ல பலனை வந்து ஏற்படுத்துறதுக்கு உண்டான ஒரு அமைப்பு வந்து உண்டு. பொருளாதாரம் சம்மந்தப்பட்ட விஷயத்தில் வந்து உங்களுக்கு ஒரு நல்ல ஒரு அனுகூலமான பலன்கள் வந்து நடந்துகிட்ருக்கும். அதுக்கப்புறம் வந்து ஐந்தாம் அதிபதி வந்து எட்டுக்கு போகிறதுனால குழந்தைகள் மூலிமா வந்து ஏதாவது ஒரு எதிர்பாராத செலவுகள் வந்து வர்றது, பூர்வீக சொத்துக்கள் சம்மந்தப்பட்ட விஷயத்தில் வந்து ஏதாவது தேவையில்லாத பிரச்சனைகளோ இல்லை செலவுகளோ ஏற்படுறது, மன வருத்தமான சம்பவங்கள் நடக்கிறது. அவரே வந்து அவரே வந்து பத்தாம் அதிபதியாக இருந்து எட்டுக்கு போயிருக்கிறதுனால வேலை சம்மந்தப்பட்ட விஷயம், உத்தியோகம் சம்மந்தப்பட்ட விஷயத்தில் வந்து சின்ன மைனஸான பலனை வந்து கொடுக்கும். வேலை சம்மந்தப்பட்ட விஷயம், உத்தியோகம் சம்மந்தப்பட்ட விஷயம், வியாபாரம் சம்மந்தப்பட்ட விஷயங்களில் வந்து கொஞ்சம் அவசர முடிவுகளை வந்து இந்த காலகட்டத்தில் எடுக்காமல் இருக்கிறது வந்து சிறப்பு. ஏன்னா உங்கள் ராசிக்கு வந்து ஆறாம் அதிபதி பாக்கியாதிபதினு சொல்லக்கூடிய யோகாதிபதியான புதனும் வந்து எட்டில் இருக்கிறது வந்து புதன் சார்ந்த விஷயத்தில் வந்து சின்ன மைனஸான பலனை வந்து ஏற்படுத்தும். அதாவது நண்பர்கள் மூலியமாவோ இல்லை மாமன் மூலியமாவோ தேவையில்லாத மனஸ்தாபத்தை வந்து கொண்டு வர்றதுக்கு உண்டான ஒரு அமைப்பு வந்து உண்டு. அதனால எதுலேயுமே கொஞ்சம் கவனமாக இருக்கிறது சிறப்பு. ஏன்னா எட்டில் சுக்கிரன் போய் எட்டில் புதன் போயிருக்கிறதுனால மனைவி ரீதியாகவோ இல்லை சகோதரி மூத்த சகோதரிகள் மூலியமாகவோ தேவையில்லாத மனஸ்தாபங்கள் வந்து ஏற்படலாம். புதன் எட்டில் இருக்கிறதுனால நண்பர்கள் மூலியமாகவோ இல்லை மாமன் வகைரா மூலமாகவோ ஏதாவது தேவையில்லாத மனஸ்தாபங்களை வந்து வர்றதுக்கு வாய்ப்புகள் வந்து உண்டு. அதனால் கொஞ்சம் கவனமாக இருக்கிறது வந்து சிறப்பு. ராசிக்கு வந்து ப்ளஸ்ஸான அமைப்பு அப்படின்னு பார்க்கும்போது உங்கள் ஜென்ம ராசிக்கு குருவுடைய பார்வை விழுகிறது வந்து ஒரு நல்ல ஒரு எந்த ஒரு பிரச்சனை வந்தாலுமே வந்து நீங்கள் ஜமாளிக்கக்கூடிய ஒரு ஆற்றலை வந்து அது ஏற்படுத்தும். அதனால் உடல் ரீதியான தொந்தரவுகள் வந்து எதுவுமே வந்து இருக்காது. ஒரு நல்ல பலனை வந்து ஏற்படுத்தும். ராசிக்கு எட்டில் வந்து சூரியன் போகிறது, சுக்கிரன் இருக்கிறது, புதன் இருக்கிறது மட்டும் சின்ன ஒரு மைனஸான பலனை கொடுக்கும். மகர ராசிக்காரங்களுக்கு வந்து வழிபாடுன்னு பார்க்கும்போது உங்கள் ராசி அதிபதினு சொல்லக்கூடிய சனி பகவானுக்கு அதிதெய்வம் சொல்லக்கூடிய ஆஞ்சநேயரை வந்து வழிபாடு செய்யலாம், பிள்ளையாரை வந்து வழிபாடு செய்யலாம். நீங்கள் தொடர்ந்து வழிபாடு செய்கிறது வந்து ரொம்ப ரொம்ப விசேஷத்தை வந்து கொடுக்கும். உங்களுக்கு ஒரு நல்ல பலனை வந்து ஏற்படுத்தும்னு சொல்லி மீண்டும் அடுத்த ராசியான கும்பராசியில் சந்திக்கலாம் நண்பர்களே. வணக்கம், வாழ்த்துக்கள்.